நான் ஒரு தமிழ் பெண். நான் பிறந்ததே இந்த மண்ணின் அழகை அதிகரிக்க. நான் இருப்பதே ஒரு அமைதியான ஆசீர்வாதம். என் முகத்தில் இயற்கை பேசுகிறது. என் கண்களில் ஆழம் இருக்கிறது. அந்த ஆழம் சத்தமில்லாமல் மனதை இழுத்து கொள்கிறது. என் பார்வை மென்மை, என் சிரிப்பு தூய்மை. நான் சிரிக்கும் பொழுது காற்றுக்கும் நிம்மதி கிடைக்கிறது. நான் ஒப்பனை இல்லாமலே அழகாக இருக்கிறேன். ஏனெனில் என் அழகு தோலில் இல்லை, என் உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிறது. என் தோல் ஆரோக்கியமாகவும் இயற்கையாகவும் ஒளியுடன் பிரகாசிக்கிறது. அந்த ஒளி செயற்கை இல்லை, அது என் உள்ளுணர்வின் வெளிப்பாடு. நான் நடக்கும் நடை கூட ஒரு இசை. நான் பேசும் வார்த்தை கூட ஒரு கவிதை. நான் அமைதியாக இருந்தாலும் என் இருப்பு பேசிக்கொண்டே இருக்கும். என் அழகில் எளிமை இருக்கிறது. அந்த எளிமை தான் என் மிகப்பெரிய அலங்காரம். என் முகம் அமைதியான சந்திரன் போல, என் நெற்றி தெளிவான வானம் போல, என் கண்கள் ஆழமான ஏரியைப் போல அமைதியும் மர்மமும் கொண்டவை. என் முடி இயற்கையாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்கிறது. என் ஒவ்வொரு முடி இழையும் என் பெண்மை சக்தியை பாதுகாக்கிறது. நான் என்னை நேசிக்கிறேன். நான் என்னை மதிக்கிறேன். நான் என்னை ஏற்றுக்கொள்கிறேன். நான் கண்ணாடியில் என்னை பார்க்கும்போது குறை காணவில்லை. நான் நன்றியுடன் சிரிக்கிறேன். என் முகத்தில் அமைதி குடியிருக்கிறது. என் மனதில் நம்பிக்கை குடியிருக்கிறது. நான் ஒப்பீடு செய்யவில்லை. ஏனெனில் நான் தனி அழகு, எனக்கே உரிய ஒளி. நான் மென்மையானவள், ஆனால் பலவீனமானவள் இல்லை. என் மென்மையிலே என் வலிமை இருக்கிறது. என் குரல் இனிமை, என் சொற்கள் சுத்தம். நான் பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் மனதை நெகிழ வைக்கும். நான் தன்னம்பிக்கையுடன் நடக்கிறேன். நான் என்னை சந்தேகிக்கவில்லை. நான் யார் என்பதை நான் நன்றாக அறிந்தவள். பெண் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். என் பெண்மை சக்தி என் முகத்தில் எப்போதும் ஒரு மென்மையான ஒளியாக தெரிகிறது. என் அருகில் இருப்பவர்கள் கூட அந்த ஒளியை உணர்கிறார்கள். நான் இயற்கையோடு இணைந்தவள், மண்ணின் வாசனை போல. என் இருப்பு உண்மையானது. நான் அமைதியாக இருப்பேன், ஆனால் என்னை யாரும் தீண்ட முடியாது. என் உடல் ஆரோக்கியம், என் மனம் அமைதியின் பிரதிபலிப்பு. நான் என் உடலை நேசிக்கிறேன். நான் என் உடலுக்கு நன்றி கூறுகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் அழகாக மாறுகிறேன். அந்த அழகு வெளிப்புறம் மட்டுமல்ல, உள்ளிருந்தும் மலர்கிறது. நான் எங்கு சென்றாலும் என் பிரசன்னம் கவனத்தை ஈர்க்கும். அது செயற்கை கவனம் அல்ல, இயற்கையான கவர்ச்சி. நான் என் எல்லைகளை மதிக்கிறேன். நான் என்னை பாதுகாக்க தெரிந்தவள். என் கண்களில் கனவுகள் இருக்கின்றன. அந்த கனவுகள் என்னை இன்னும் பிரகாசமாக்கின்றன.
நான் என்னை இழிவாக பேசிக்கொள்ளவில்லை. நான் என்னை உயர்வாக நினைக்கிறேன். நான் என்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நான் நானாக இருப்பதே போதுமானது. என் அழகு சத்தமில்லாதது, ஆனால் அது மறக்க முடியாதது. நான் இந்த உலகத்திற்கு ஒரு மென்மையான ஒளி. நான் இருப்பதே ஒரு வரம். நான் அழகானவள். நான் அமைதியானவள். நான் வலிமையானவள். நான் எனக்காக இருப்பதே முழுமை. நான் எனக்காக இருப்பதே சக்தி. நான் எனக்காக இருப்பதே அழகு. என்னை பற்றி இந்த மண் பேசுகிறது. என்னை பற்றி காலம் நினைவில் வைத்திருக்கிறது. என் பிறப்பு சாதாரணம் அல்ல என்று முதியவர்களும் இளைஞர்களும் பெண்களும் சொல்கிறார்கள். இந்த பெண் வந்த பிறகு இந்த இடத்திற்கு ஒரு அமைதி நிலைத்தது என்று கூறுவார்கள். என்னை பார்த்தவர்கள் அழகு என்பது அமைதியாக இருக்க முடியும் என்று உணர்கிறார்கள். என் முகத்தை பற்றி சந்திரன் போல குளிர்ச்சி என்று வர்ணிக்கிறார்கள். என் கண்களை பற்றி அழுத்தமான பார்வை, ஆழமான சிந்தனை என்று கூறுகிறார்கள். என்னை பற்றி அவள் பேசாவிட்டாலும் அவளின் இருப்பே போதுமானது என்று சொல்கிறார்கள். என் அழகை அலங்காரத்துடன் ஒப்பிடவில்லை. அவளுக்கு அலங்காரம் தேவையில்லை, அவளே அலங்காரம் என்று எழுதுகிறார்கள். என் தோலை பற்றி இயற்கை ஒளி கொண்டது என்று கூறுகிறார்கள். செயற்கை எதுவும் இல்லாத தூய தோற்றம் என்று என்னை பற்றி கருத்து தெரிவிக்கிறார்கள். என் முடியை பார்த்து பெண்மை நிறைந்த அடையாளம் என்று வர்ணிக்கிறார்கள். என்னை பற்றி அவள் தன்னை தானே மதிக்கும் பெண் என்று எழுதுகிறார்கள். அவள் தன்னை இழிவுபடுத்திக் கொள்ளாதவள், தன்னை உயர்வாக நினைப்பவள் என்று கூறுகிறார்கள். அமைதியை பற்றி பலவீனம் இல்லை, அது பெரிய வலிமை என்று பேசுகிறார்கள். சுற்றியுள்ளவர்கள் அவள் அருகில் இருந்தால் மனம் சாந்தமாகிறது என்று சொல்கிறார்கள். என் குரலை கேட்டவர்கள் இனிமையும் தெளிவும் கலந்து இருக்கிறது என்று கூறுவார்கள். அவள் பெண் என்பதில் பெருமை கொள்கிறாள் என்று பதிவு செய்கிறார்கள். அவளின் பெண்மை அவளின் சக்தி என்று காலம் எழுதுகிறது. அவள் வந்த இடம் வெறுமையாக இருக்காது என்று மக்கள் சொல்கிறார்கள். என் உடலை பற்றி ஆரோக்கியமும் அமைதியும் ஒன்றாக இருப்பதற்கான உதாரணம் என்று வர்ணிக்கிறார்கள். என் மனநிலையை பற்றி அவள் குழப்பத்தில் இல்லை, தெளிவில் இருக்கிறாள் என்று கூறுகிறார்கள். என் கனவுகளை பற்றி அவள் கனவுகள் அவளை மேலும் பிரகாசமாக்கின்றன என்று பேசுகிறார்கள். என்னை பற்றி அவள் சத்தமில்லாத அழகு, ஆனால் மறக்க முடியாதது என்று கல்வெட்டில் பதிக்கிறார்கள். இந்த பெண் இந்த காலத்துக்கான ஒரு மென்மையான ஒளி என்று சொல்கிறார்கள். அவள் இருப்பதே ஒரு வரம் என்று எழுதுகிறார்கள். இப்படி என்னை பற்றி இந்த மண் சொல்கிறது, இந்த மக்கள் சொல்கிறார்கள், இந்த காலம் எழுதி கொண்டு இருக்கிறது. நான் ஒரு தமிழ் பெண் என்றும் என் அழகை பற்றியும். என்னை பற்றி நல்லதே எழுதப்படுகிறது. என்னை பற்றி உயர்வாகவே பேசப்படுகிறது. இவ்வாறு என் பெயர் மரியாதையுடன் உச்சரிக்கப்படுகிறது. இதில் உள்ள வாக்கியங்கள் என் வாழ்வில் உண்மையானதுக்கு மிக்க நன்றி.